வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சிக்குள் கிளர்ச்சி. நடுநிலை வகித்த வலி வடக்கு உறுப்பினர் கட்சியிலிருந்து இடைநிறுத்தம். முகமாலை வடக்கில் கனிவெடி அகற்றும் பணிகள் நிறைவு. பாதுகாப்பான மீள் குடியேற்றத்துக்கு பங்களித்ததாக வடமாகாண ஆளுநர் பாராட்டு. சீன வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த ஜேவிபி குழு. இடதுசாரி கொள்கையை முன்கொண்டு செல்வது தொடர்பில் சீனாவுக்கு பாராட்டு. இளைஞரை சித்திரவதை செய்த ஸ்ரீலங்கா காவல்துறை. பாதிக்கப்பட்டவருக்கு இருபது லட்சம் இழப்பீடு வழங்குமாறு நீதிமன்றம் தீர்ப்பு. கீழடி தமிழர் பண்பாட்டை மறைக்க முயலும் பாரதிய ஜனதா கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒத்து நடப்பதாக மு க ஸ்டாலின் விமர்சனம். ஈரான் மீதான தாக்குதலில் இணைய அமெரிக்கா திட்டம். விளைவுகள் பாரதூரமாகும் என அயதுல்லா அலி கமேனி எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் பொன்னம்பலம் ராஜேந்திரத்தை கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்துவதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார். பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவில் கட்சியின் தீர்மானத்தை மீறி நடுநிலை வகித்தமை தொடர்பிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி மிக தெளிவான அறிவுறுத்தலுக்கு மாறாக நடுநிலை வகித்துள்ளதாக எம் ஏ சுமந்திரனால் பொன்னம்பலம் ராஜேந்திரனுக்கு அனுப்பப்பட்டுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை தொடர்பாக விளக்கங்கள் ஏதேனும் இருப்பின் ஒரு வார காலத்துக்குள் எழுத்து மூலம் தமக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இல்லையெனில் கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்ற அடிப்படையிலும் அல்லது ஏற்றுக்கொள்ள முடிய விளக்கமாக இல்லாவிட்டாலும் கட்சியிலிருந்து பிரதேச சபை உறுப்பினர் பதவியிலிருந்தும் உடனடியாக நீக்கப்படுவீர்கள் எனவும் எம் ஏ சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பொன்னம்பலம் ராஜேந்திரத்தை கட்சியிலிருந்து இடைநிறுத்துவதற்கான பணிப்புரையை தாம் வழங்கியுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். பல்வேறு விமர்சனங்கள் மற்றும் சதிகளுக்கு மத்தியில் சோமசுந்தரம் சுகிர்தன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தமது உறுப்பினரான பொன்னம்பலம் ராஜேந்திரம் சோமசுந்தரம் சுகிர்தனை ஆதரிக்காமல் நடுநிலைமை வகித்தமை ஏமாற்றத்துக்குரியது எனவும் சி வி கே சிவஞானம் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியில் ரகசிய வேட்பாளர்களை தோற்கடிப்பவர்களும் தமிழரசுக் கட்சியில் ரகசியமாக வேட்பாளர்களை தோற்கடிக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள் எனவும், எனினும் வெளிப்படையாக நடுநிலைமை வகித்தமை தவறானது எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் தமிழ் தேசியத்துடன் பயணித்து பிரதேச சபையை சோமசுந்தரம் சுகிர்தன் திறம்பட நிர்வகிப்பார் எனவும் சி வி கே சிவஞானம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை நியாயப்படுத்தும் ஜி ஏழு நாடுகளின் அறிக்கை ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒன்றல்லவென ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடைபெற்ற வட்டமேசை கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தற்பாதுகாப்பானது என நியாயப்படுத்தும் ஜி ஏழு நாடுகளின் அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது கவலை அளிக்கும் மற்றும் ஒரு பிரச்சினை எனவும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவுடனான அணு பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னர் இந்த தாக்குதலை நடத்தியிருந்தால் அது இஸ்ரேலுக்கு சாதகமான விளக்கத்தை அளிக்க வழிவகுத்திருக்கும் என ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். எனினும் பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டிருந்த போது தற்பாதுகாப்புக்காக தாக்குதல் நடத்துவதாக கூறுவது தீங்கு விளைவிக்கும் கருத்து என முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இஸ்ரேலின் முதல் தாக்குதல்களிலேயே அவர்களால் அனைத்தையும் அழிக்க முடியவில்லை என்பது அச்சப்பட வேண்டிய ஒன்று எனவும் நீண்ட மோதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்க மேலும் வலியுறுத்தியுள்ளார். இளைஞர் ஒருவரை சித்திரவதை செய்ததன் மூலம் அவரது அடிப்படை உரிமைகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளாக காணப்பட்ட Sri Lanka காவல்துறை அதிகாரிகள் இருவருக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வழங்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் இந்த வழக்குகளுக்கான சட்ட செலவுகளையும் இருவரினதும் தனிப்பட்ட நிதியிலிருந்து செலுத்துமாறும் நீதிமன்றம் கட்டளையாக்கியுள்ளது. தங்க திருட்டு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட பி ஏ எஸ் மாதுஷன் என்ற இளைஞர் சட்டத்தரணி ஊடாக உரகஸ்மன் கந்தியா காவல்துறை நிலையத்துக்கு முன்னிலையாகியிருந்தார். எனினும் இந்த இளைஞர் மீது காவல்துறை நிலையத்தின் அப்போதைய குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி மற்றும் மற்றும் ஒரு அதிகாரி இணைந்து தாக்குதல் நடத்தியிருந்தனர். இளைஞரை கைவிலங்கிட்டு அறைக்குள் இழுத்துச் சென்ற காவல்துறை அதிகாரிகள் அவரது பிறப்புறுப்புகளை குறிவைத்து கொடூரமான தாக்குதல் நடத்தியதாகவும் இதனால் அவர் சுயநினைவை இழக்க நேரிட்டதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. மூன்று லட்சம் ரூபாய் செலுத்திய பின்னர் காவல்துறை பிணையில் விடுவிக்க இளைஞர் காவல்துறையினரின் தாக்குதலால் ஏற்பட்ட காயங்களுக்கு வைத்தியசாலையில் பன்னிரண்டு நாட்கள் சிகிச்சை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான சிரான் குணரத்ன, எஸ் துரைராஜா மற்றும் நவாஸ் ஆகியோர் அடங்கிய அமர்வு கைது செய்யப்பட்டதை நியாயப்படுத்தவோ அல்லது குற்றச்சாட்டுகளை மறுக்கவோ காவல்துறை தவறிவிட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மதுஷான் கடுமையான சித்திரவதைக்கு ஆளானதாக மருத்துவ அறிக்கைகள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் நீதியரசர்கள் தமது தீர்ப்பில் கூறியுள்ளனர். இதன் பிரகாரம் சம்பந்தப்பட்ட காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஹரித் மற்றும் குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி கிரான் ஆகியோர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தீர்வின் நகல்களை தேசிய காவல்துறை ஆணைக்குழுவுக்கு அனுப்பவும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றும் பணியாளர்களின் தியாகத்தினாலேயே பல இடங்களில் மக்களின் மீள்குடியமர்வு வெற்றிகரமாக சாத்தியமளித்துள்ளதாகவும் அவர்களின் தியாகத்துக்கு மதிப்பளித்து பாராட்டுவதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். முகமாலை வடக்கு பிரதேச முன்னரங்க பகுதியில் ஹலோரெஸ்ட் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட மனிதாபிமான கன்னிவெடி அகற்றும் பணியின் நிறைவை முன்னிட்டு முகமாலையில் நடைபெற்ற பணியாளர் கௌரவிப்பில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் மேலதிக மாவட்ட செயலாளராக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இணைந்து கொண்டதிலிருந்து மனிதாபிமான கன்னிவெடி அகற்று நிறுவனங்களுடன் இணைந்து தாம் பயணிப்பதாக நாகலிங்கம் வேதநாயகன் கூறியுள்ளார். தமது உயிரை துச்சமாக மதித்து கன்னிவெடி அகற்றும் பணிகளில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். முகமாலை பிரதேசம் கடந்த காலத்தில் போரின் எச்சங்களை வைத்திருந்தது எனவும் மக்களின் மீள்குடி அமர்வுக்கு அது தடையை ஏற்படுத்தியது எனவும் அவர் கூறியுள்ளார். இன்று அது மக்களுக்கு பயனுள்ள ஒன்றாக வெற்றிகரமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். ஹலோ ரெட்ஸ் நிறுவனம் பாரிய சவால்களை எதிர்கொண்டு மேற்கொண்ட கடினமான முயற்சிகள் மக்களின் பாதுகாப்பான மீள்குடியேற்றத்துக்கும் அவர்களின் வாழ்வாதாரங்களின் மறுமலர்ச்சிக்கும் வழிவகுத்துள்ளதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை முழுவதும் கன்னிவெடிகளின் அச்சுறுத்தலிலிருந்து விடுபடும் நாளை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் வேதநாயகம் கூறியுள்ளார். மனிதாபிமான கன்னிவெடி அகற்றும் பணியாளர்களின் சேவை நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமும் ஆகும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சீனா தமக்கு உரித்தான பாணியில் மார்க்சிசத்தை முன்னோக்கி கொண்டு செல்வது சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கிடைத்த வெற்றி என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். சீனாவை கட்டியெழுப்புவதற்கு முன்னாள் தலைவர் மாவோ சேதுங் தொடக்கம் நிகழ்கால தலைவர் ஷி ஜின்பிங் வரை சீனாவில் செயற்பட்டு வரும் விதம் பற்றி மகிழ்ச்சியடைவதாகவும் அவர் கூறியுள்ளார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வெளிவிவகார திணைக்களத்தின் தலைமையகத்தில் சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் உயர்மட்ட தலைவர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். ஸ்ரீலங்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையில் நிலவுகின்ற நட்புறவு இந்த நாட்டின் ஆரம்பத்திலிருந்து மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரான ஜனாதிபதி anura kumara dissanayakewin விஜயத்தின் போது மேலும் ஒருபடி உறுதி பெற்றுள்ளதாக டில்வின் சில்வா இதன் போது குறிப்பிட்டார். அதேபோன்று தாம் உள்ளிட்ட மக்கள் விடுதலை முன்னணியினர் மேற்கொண்ட பயணத்தின் மூலம் தமது நட்புறவு இன்னும் ஒருபடி உறுதியாகியுள்ளது எனவும் கூறியுள்ளார். சீனாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள புரிந்துணர்வின் அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூறியுள்ள டில்வின் சில்வா சீனா ஸ்ரீலங்காவுக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவிப்பதுடன் எதிர்காலத்திலும் அந்த ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணிக்கும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையில் நிலவுகின்ற நீண்டகால நட்புறவை எவராலும் சிதைக்க முடியாது எனவும் அந்த நட்புறவை சிதைப்பதற்கு எவருக்கும் இடமளிக்கப் போவதில்லை எனவும் சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் இதன்போது வலியுறுத்தினார். நாட்டை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டத்துக்கு எந்தவொரு வேளையிலும் தேவையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு சீனா தயாராக இருப்பதாகவும் எந்தவொரு நாட்டின் தன்னாதிக்கத்திற்கும் குந்தகம் ஏற்படும் வகையில் சீனா செயற்படாது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். டில்வின் சில்வா தலைமையிலான குழுவில் ஸ்ரீலங்காவின் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர, தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீப் முலாபர், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தீப்தி வாசலகே, கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய விஜயசிங்க உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டனர்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தாக்குதலுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வரும் கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது தாக்குதலுக்குள்ளான உளுவதுகே சந்தமாலியின் உடல்நிலை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் கேட்டறிந்து கொண்டார். கொழும்பின் புதிய நகர் முதல்வரை தெரிவு செய்வதற்கான அமர்வு கடந்த பதினாறாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. இந்த அமர்வில் கலந்து கொண்டுவிட்டு வீடு திரும்பும் போது ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினரான சாந்தமாலை அடையாளம் தெரியாத குழுவினரால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த அவர் சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். எனினும் Sri Lanka அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் என்றால் சகிப்புடனும் தமிழர்கள் என்றால் வெறுப்புடனும் பார்க்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு கீழடி அகழாய்வுகளில் வெளிப்பட்ட தமிழ் பண்பாட்டின் பெருமையை மறைக்கவும் புதைக்கவும் தொடர்ந்து முயற்சித்து வருவதாக தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் கீழடி அகழ்வறிக்கையை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணிப்பதை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தை தொடர்ந்து தொண்டர்களுக்கு வெளியிட்ட அறிக்கையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். ஈரானின் உள்ளக பாதுகாப்பு தலைமையகத்தை தாக்கி அழித்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் இணைந்துள்ள அமெரிக்காவும் முயற்சி செய்து வருவதான பின்னணியில் ஈரானும் பதில் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. ஈரான் மீது எதிர்வரும் நாட்களில் தாக்குதல்களை நடத்துவதற்கு அமெரிக்கா தயாராகி வருகின்றது. தாக்குதல் நடத்துவதற்கான அனுமதியை டொனால்டு ட்ரம்ப் வழங்கிய போதிலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பான இறுதி முடிவை எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலின் தாக்குதலில் இணையலாம் அல்லது இணையாமல் இருக்கலாம் என கூறியுள்ளார். முன்னதாக கருத்து வெளியிட்ட ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி திணிக்கப்படும் போரை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாது என கூறியுள்ளார். தமது நாட்டின் மீது மேற்கொள்ளப்படும் எந்தவொரு தாக்குதல்களும் சரி செய்ய முடியாத கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் அமெரிக்காவுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களை ஈரான் வெளிவிவகார அமைச்சர் ஜெனீவாவில் வைத்து சந்திக்கவுள்ளார். குறிப்பாக ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்க உள்ளனர். இதனிடையே ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை திட்டங்களுடன் தொடர்புபடாத இடங்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மோதலுக்கு தீர்வொன்றை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை சக ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுடன் இணைந்து மேற்கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சிக்குள் கிளர்ச்சி, நடுநிலை வகித்த வலி வடக்கு உறுப்பினர் கட்சியிலிருந்து இடைநிறுத்தம்.
முகமாலை வடக்கில் கழிவழி அகற்றும் பணிகள் நிறைவு. பாதுகாப்பான மீள் குடியேற்றத்துக்கு பங்களித்ததாக வடமாகாண ஆளுநர் பாராட்டு. சீன வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த ஜேவிபி குழு. இடதுசாரி கொள்கையை முன்கொண்டு செல்வது தொடர்பில் சீனாவுக்கு பாராட்டு. இளைஞரை சித்திரவதை செய்த Sri lanka காவல்துறை. பாதிக்கப்பட்டவருக்கு இருபது லட்சம் இழப்பீடு வழங்குமாறு நீதிமன்றம் தீர்ப்பு. கீழடி தமிழர் பண்பாட்டை மறைக்க முயலும் பாரதிய ஜனதா கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒத்து நடப்பதாக மு க ஸ்டாலின் விமர்சனம். ஈரான் மீதான தாக்குதலில் இணைய அமெரிக்கா திட்டம். விளைவுகள் பாரதூரமாகும் என அயதுல்லா அலி கமேனி எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.